உலகத்தமிழ் உறவுகளே வணக்கம். செவ்வியல் கால தமிழில் அவம் என்கிற சொல்லுக்கு துன்பம், கேடடைதல், கீழிறங்குதல் போன்ற பொருள்கள் இருந்திருக்கின்றன என்பதை நாம் வந்து செவ்வியல் இலக்கியத்தின் வழியாக அறிகிறோம். அவல் இழியினும் என்கிற புறநானூற்று நூற்றி ரெண்டாவது பாடலிலே பள்ளத்திலே வீழ்ந்தாலும், அப்போது சமமாக இருப்பதிலிருந்து கேடடைதல் அவல் அப்படிங்கிற ஒரு சொல்லாட்சி வருகிறது. அதே போல் அவல் வகுந்த பசுங்குடை, சாதாரணமாக இருக்கிற பனைமட்டையை குழியாக்கி அதை வந்து ஒரு குடையாக மாற்றுவது அவல் வகுந்த பசங்குடை. அப்போ அவல் என்பது கேடடைதல், குழியாதல், இருப்பதிலிருந்து வேறுமறியாக திரிதல் அப்படிங்கிற பொருளை வந்திருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த அவல்ங்கிற சொல்லுலேருந்து தான் அவம்ங்கிற சொல் கேடடைதல் என்கிற பொருள் வந்திருக்க வேண்டும். அது கடைக்குறையாக, கடைக்குறை விகாரமாக இருந்திருக்க வேண்டும். அல்லது அவலம்ங்கிற சொல்லையும் பார்க்கிறோம். துன்பமுறுதல், கேடுறுதல், வீழ்ச்சியுறுதல் அப்படிங்கிற பொருளில் தமிழில் செவ்வியல் இலக்கியத்தில் அந்த அவங்கிற சொல்லுடைய வேரிலிருந்து வந்த அவித்து அப்படிங்கிற சொல்லுமே அடங்குதல், ஒளிதல், அவிதல், தாழ்தல் என்கிற பொருளில் தமிழ் மொழியில் வந்திருக்கிறத பார்க்குறோம். புறநானூற்றில் இதே போலவே அந்த முப்பத்தி ஓராவது பாடலில் நெஞ்சம் நடுக்கு அவலம், நெஞ்சத்து அவலம் நூற்றி எழுபத்தி நாலு. புறநானூற்றில் ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர்னு வரும். அங்கே அவிதல் அப்படிங்கிறதும் இந்த ஐம்புலன்களையும் அடக்குதல் அப்படிங்கிற பொருளை நம்ம நுட்பமாக கவனிக்கிறோம். அப்போது அவித்து, அவிந்து, அவிதல், இந்த அவங்கிற வேர்ச்சொல் கேடடைதல் என்கிற பொருள் செவ்வியல் காலத்தில் இருந்திருக்கிறது. இந்த செவ்வியல் காலத்தில் இந்த கேடடைதல்ங்கிற பொருளில் இருந்த வேர்ச்சொல்லாகிய இந்த அவ என்கிற சொல் தமிழிலிருந்து அபப்பிரம்சா அல்லது பிராகிருத வழியாக வடமொழிக்கு சென்று வடமொழியிலே அவ என்பது டவுன், ஆஃப் என்கிற பொருளில் வந்து கேடடைதல்ங்கிற பொருளில் வந்திருக்கிறது. பல சொற்கள் தமிழில் செவ்வியல் காலத்தில் தமிழிலிருந்து போய் மீண்டும் வேற்றுமொழியிலிருந்து தமிழுக்கு வரும். அவம்னா வீண், பயனின்மை, கேடு என தமிழ் தமிழ் அகராதி குறிப்பிட்டு விட்டு அந்த தமிழ் தமிழ் அகர முதலியில் வந்து இது வடமொழி முன்னோட்டு என்கிறார்கள். இந்த அல் என்கிற சொல் எப்படி ஆ அல் நாகரிகம் அநாகரிகம் என வருகிறதோ, அல் மலம் அமலம் என வருகிறதோ, அதுபோல இந்த அவல் என்கிற சொல்லும் அவ என வந்திருக்க வேண்டும், வந்திருக்க முடியும். காடா கன்றோம், மிசையா கன்றோம், அவலா கன்றோன்னு பார்க்குறோம். அவல்னா கடல் அப்படிங்கிற சொல்லாட்சியை அந்த கேடடைந்த அல்லது பள்ளமடைந்தங்கிற பொருளை நம்ம கவனிக்கிறோம். இந்த தூய தமிழ் சொல் தான் தமிழில் கெடுதரு மலை என்கிற பொருள் அவமலை என்றும், நீங்கள் வந்து இழிமொழி இழிபெயர் என்கிற பொருளில் அவப்பெயர் என்றும், நீங்கள் வந்து அவமானம் என்கிற பொருளில் அவமதி அப்படிங்கிற பொருள் மேலையும் பல பொருள் மேலே இது வந்திருக்கிறத நாம் கவனிக்கிறோம் நண்பர்களே.
ஆமாம், அவக்குறி என்கிற போது கேட்டினை காட்டுகிற குறி என குறிப்பிடுகிறார்கள். அவத்தம் என்றால் பயனற்றது என்கிற சொல்லையும் நாம் இடைக்கால இலக்கியங்களில் பார்க்கிறோம். இந்த அவ என்கிற வடமொழி முன்னொட்டு என்று சொல்லப்படுகிற எதிர்மறை முன்னொட்டு இருக்கிறதே, அது முழுக்க முழுக்க செவ்வியல் காலத்திலிருந்து சென்றிருக்கிறது. அப்படிதான் அது அவகதி என்று அங்கே தாழ்ந்த நிலையில் சென்றிருக்கிறதா பார்க்கிறோம். அவக்கொடை அப்படிங்கிறது கூட தகுதியற்றவனுக்கு கொடுக்கிற கொடை, அவத்தைனா துன்பம் என்று இந்த சொல்லாட்சியை நாம் ரொம்ப நுட்பமாகவே கவனிக்கிறோம். அதில் இன்னொன்றையும் நாம் நுணுக்கமாக பார்க்கிறோம். இந்த அவங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாக ஆன்றங்கிற சொல்லும் செவ்வியல் இலக்கியத்தில் பார்க்கப்படுகிறது. ஆன்றங்கிற சொல்லிலேருந்து தான் நம்ம இந்த ஆன்றோருங்கிற சொல், இந்த ஆற்றல்ங்கிற சொல், ஆற்றல்லேருந்து தான் இந்த ஆன்றல்ங்கிற சொல் வருகிறது. ஆன்றோர் என்கிறார்கள். ஆன்றவிந்தடங்கிய கொள்கை சான்றோர் என்கிற போது ஆன்றல் அப்படிங்கிறது நிறைதல், பண்பு நிறைதல், நல்ல ஒழுக்கம் நிறைதல் அப்படிங்கிற சொல்ல வந்து, அப்புறம் அவிதல் என்பது எதிர்மறையில் ஐம்புலன்களையும் ஒடுங்கிய, அப்போ ஆன்று அவிந்து அடங்கிய அப்படிங்கிற அந்த சொல்லாட்சியை நம்ம புறநானூறு நூற்றி தொண்ணூத்தொன்னுலையும் நுட்பமாக பார்க்கிறோம். இந்த அவல்ங்கிற சொல் மாதிரியே இந்த அவலம்ங்கிற சொல்லையும் பார்க்கிறோம். நெஞ்சம் நடுங்கு அவலம், நெஞ்சத்து அவலம். அந்த அவலம்ங்கிறது இருக்கக்கூடிய லகரம் இடைக்குறை விகாரமாகி அவம்னு கூட வந்திருக்க முடியும். செவ்வியல் இலக்கியத்தில் அவலம் என்கிறது கேடு, கேடடைதல்ங்கிற பொருளை பல இடங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த அவங்கிற சொல்லு தான் அவிந்து, அவிதல், தாழ்ந்து ஒழுகுதல் அப்படிங்கிற பொருளும் இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போது இந்த செவ்வியல் இலக்கியங்களில் மிகுதியான பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த அவம் என்கிற சொல்லாட்சி தான் தமிழில் மீண்டும் இங்கே வந்திருக்கிறத கவனிக்கிறோம். இதற்கு ஒரு நல்ல சான்று பாடல் நாலடியார நமக்கு கிடைக்கிறது. அவமதிப்பும் ஆன்ற மதிப்பும் இரண்டும் மிகை மக்களால் மதிக்கற்பால. அதாவது சான்றோர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வந்து தங்களுக்கு வந்து அவமதிப்பு வந்தாலும் சரி, ஆன்ற மதிப்பு வந்தாலும், அதனால தான் அந்த அவமதிக்குங்கிற சொல்லுக்கு எதிர் சொல்ல ஆன்ற மதிப்புங்கிற சொல் இருந்ததை குறிப்பிட்டு காட்டினோம். ரெண்டையுமே அவங்க வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வது இல்லை. அதே நேரத்தில் நயம் உணரா கையறியா மாக்கள் இழிப்பும் எடுத்தேத்தும் வையார் வடித்த நூலார் அப்படிங்கிற தொடர் இந்த நாலடியார் நூற்றி அறுபத்தி மூணாவது பாடலை நாம் நுட்பமாக கவனிக்கிறோம் நண்பர்களே. கையறியா மாக்கள் அப்படின்னா இகழ்ச்சியுடையவர்கள் அல்லது உயர்வை அறியாதவர்கள். அவர்கள் வந்து இந்த இழித்து பேசுதல், அவர்கள் வந்து புகழ்ந்து பேசுதல் இரண்டையுமே கற்ற அறிவுடைய சான்றோர்கள் ஒரு பொருட்டாக எடுக்க மாட்டார்கள் என்று இந்த நாலடியாரும் இந்த கருத்தை நமக்கு வலியுறுத்துகிறது. அப்போ நாலடியாரில் வருகிற இந்த அவமதிப்பு அப்படிங்கிற சொல், இப்போ நீங்கள் இந்த இப்போ இருபதாம் நூற்றாண்டில் வந்து மானம் அவமானம்ங்கிற சொல்லெல்லாம் இருக்குது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறதுல தன்மதிப்பு இயக்கம் அப்படின்னு தனித்தமிழ் இயக்கத்துக்காரர்கள் குறிப்பிடுகிறார்கள். செல்ஃப்னா தன், மானம்னா மதிப்பு, அதனால தன்மதிப்பு அப்படிங்கிற சொல்லாட்சியை பயன்படுத்துகிறார்கள். நாலடியார்லேயே அந்த அவமதிப்புங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாக ஆன்ற மதிப்பு. அப்போது அந்த ஒரு ரெஸ்பெக்ட்லேயும் நீங்கள் வந்து ஆன்ற மதிப்பு என்பது சிறந்த, நிறைந்த, உயர்வான அப்படிங்கிற பொருள் இந்த சொல் இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். ஏன்னா இந்த ஆன்றங்கிற சொல்லும் செவ்வியல் இலக்கியத்தில் நிறைதல்ங்கிற பொருளில், ஆன்றோருங்கிற பொருளில் எப்படி இந்த சான்றாண்மை என்கிற சொல்லாட்சி இருக்கிறதோ, என்ன செய்தார்க்கும் இனியவே இயல் இயல்பாக்கள் என்ன பயத்ததோ சால்பு, சால்புடையவன் சான்றோன் அப்படிங்கிற மாதிரி உயர் பண்புகள் நிறைந்தோன், ஆன்றல் அப்படின்னா நிறைதல் அப்படிங்கிற சொல், அந்த பொருளை இந்த ஆன்றோருங்கிற சொல்லும் நம்ம வர்றதை கவனிக்கிறோம். ஆன்றல்னா அமைதல்ங்கிற பொருளும் இருக்குது. அதாவது உயர் பண்புகளெல்லாம் அமைதல்னு பார்க்கிறோம். அதே போல் ஆண்டிசின் அப்படிங்கிற சொல்லாட்சியும் அமைவாயாக அப்படின்னு பார்க்குறோம். ஆன்று நிறைந்து, செவ்வியல் இலக்கியத்தில் பல இடங்களில் இந்த ஆன்றுங்கிற சொல் இருக்குது. நாலடியார் தான் அவங்கிற சொல்லுக்கு எதிர்மறையாக இந்த ஆன்றுங்கிற சொல்ல பயன்படுத்துறதை நம்ம கவனிக்கிறோம். அப்புறம் செவ்வியல் காலத்தில் இந்த அவங்கிற சொல் இந்த ஆன்றுங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாக பயன்பட்டிருக்கிற காரணத்தினால இது தூய தமிழ் சொல்லாக தான் இருந்திருக்க வேண்டும். தூய தமிழ் சொல்லாக தான் செவ்வியல் இலக்கியத்தில் இருக்கிறது. அதற்கு வேர்ச்சொல்லாக இந்த அவல் இருக்கிறது, அவலம் இருக்கிறது, அவிதல் இருக்கிறது. அவிதல், அவலம், அவல். அவல்னா இப்போ நீங்கள் நெல் கூட வந்து நன்றாக வறுத்து குத்தி கேடடைதல், கேடடைந்த காரணத்தினால தான் அதுக்கு அவல்னு பெயர். அப்போது ஒருவனுடைய புகழ் வந்து கேடடைகிற போது அவமதிப்பு, அவல் மதிப்பு. அப்போ அவல் மதிப்பினுடைய இடைக்குறை கடைக்குறை விகாரமாக தான் அவமதிப்பு வந்திருக்கிறது என்பது நுட்பமாக கவனிக்கிறோம். அப்போ நம்முடைய இந்த செவ்வியல் இலக்கியத்தையும் இருபதாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய பேச்சு வழக்கு இருக்கிற சொற்களையும் நாம் வந்து சேர்த்து பார்க்கிற போது தமிழில் வந்து எப்படி இந்த வேர்ச்சொற்கள் இருந்திருக்கின்றன, அவை எப்படி வந்து தூய தமிழாக இருக்கின்றன, இவற்றை இதை வந்து இடைக்காலத்தில் நாம் வந்து வடமொழி முன்னொட்டு என்றே நாம் கூறியிருக்கிறோம் என்பதை பார்க்கிற போது இல்லை இல்லை நிச்சயமாக இது தூய தமிழாக தான் இருக்க முடியும். அப்புறம் அதே இடைக்கால இலக்கியத்தில் அவநுதி அணி அப்படின்னு வரும். ஒன்றன் தன்மையை மறுத்து வேறொரு தன்மையை ஏற்றி கூறுவது.
அந்த அவமதித்தல்ங்கிற பொருளில் அவனுதி அப்படின்னு ஒரு சொல்லாட்சியை நம்ம கவனிக்கிறோம். இப்படி இந்த அவம்ங்கிற சொல் தூய தமிழ் சொல்லாக தமிழில் இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ இந்த நாலடியார் நமக்கு அவமதிப்பும் ஆன்ற மதிப்பும் இரண்டும் மிகை மக்கள், சான்றோர்களை உயர் பண்புகள் மிகுந்தவர்கள், மிகை மிசை அப்படின்னாவே மேன்மை உயர்ந்ததுங்கிற பொருள் பார்க்கிறோம். அந்த தொடரில் நயம் உணரா கையறியா மாக்கள்ங்கிற சொல்லையும் பார்க்கிறோம். ஆமாம், வந்து வகையறியாதவர்கள், கையறியா மாக்கள் அப்படிங்கிறப்போ உயர் பண்பு அறியாதவர்கள் அப்படின்னு அந்த சொல் சொல்லுகிறது. வடித்த நூலார், அதாவது நூலை முழுமையாக கற்று அதன்படி வாழ்பவர்களுக்கு வடித்த நூலாருங்கிற சொல்லாட்சியும். அப்போ இந்த செவ்வியல் இலக்கியங்களும் ஒவ்வொரு சொல்லையும் நாம் எடுத்துக்கொண்டு பார்க்கலாம். எடுத்து ஏத்துதல், இருக்கிறத இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பேசுவது, இழித்து பேசுதல், இழிப்பு, ஆமாம், இதெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் சான்றோர்கள் அப்படின்னு அந்த பகுதியில் ஆசிரியர் குறிப்பிடுகிறத நம்ம கவனிக்கிறோம். ஒட்டுமொத்தத்தில் நண்பர்களே, இந்த பழந்தமிழ் சொற்களை நாம் தேடி பார்க்கிற போது அது எங்கே தூய தமிழ் இருக்கிறது என்பது நமக்கு புரிகிறது. அவம்னா துன்பம், கேடடைதல் என்பது தூய தமிழ் சொற்கள் என்பதற்கு நம்முடைய புறநானூறும் நம்முடைய அக இலக்கியங்களும் பத்துப்பாட்டு இலக்கியங்களும் சான்றாக அமைகின்றன. நன்றி.